வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி வழக்கு கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இது ஏன் அப்படி இந்த மற்ற வழக்குகள் ஆகட்டும், இந்த கலாட்சேத்திரால ஆசிரியர் ஒருத்தர் வந்து பாலியல் தொல்லை கொடுக்குறாரு அப்படின்னு மாணவிகள் போட்ட வழக்கில் நேற்று வந்து ஹைகோர்ட் வந்து ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்கு. அந்த ஆசிரியர்களை ஏன் இன்னும் பணி நீக்கம் செய்யாமல் இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு அது மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பாலியல் தொல்லை கொடுக்குறவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது இன்னொரு வித்தியாசமாக ஒன்று நடந்தது. அது அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் சம்பந்தப்பட்டவங்க விசாரணைக்காக கோர்ட்டுக்கு கூட்டு வரும்போது அவங்க ஏதோ சுதந்திர போராட்ட தியாகிகள் மாதிரி நடந்து வர்றதும், அவங்க செய்ய அதாவது சுதந்திர போராட்டத்துக்கு இணையா ஒரு போராட்டத்தை நடத்திட்டோம் அப்படின்னு எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் இல்லாம சிரித்த முகத்தோட நடந்து வர்றாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது நமக்கு வந்து அவ்வளோ எரிச்சலாகவும் கோபமாகவும் வருது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்பட்டால் ஒழிய இவங்கள் வந்து இந்த மாதிரியான சிரித்த முகத்தோட வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை மாற்றணும். இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு கேவலமான செயல்களை செஞ்சிட்டோமே அப்படின்றது வருத்தப்பட்டதா கொஞ்சம் கூட தெரியல. அதை வருத்தப்பட வைக்கணும் அவங்க. அந்த மாதிரியான தண்டனைகள் அவங்களுக்கு கொடுத்தா மட்டும்தான் இந்த மாதிரியான குற்றங்கள் குறையும் அப்படிங்கிறது மக்கள் கருத்தா இருக்கு. ஸோ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும், கள்ளக்குறிச்சி வழக்கை பொறுத்த வரைக்கும் இது வந்து நான் ஏற்கனவே சொல்லிகிட்டே இருக்கிறது தான். இவங்க வந்து சம்மன் அனுப்புனா மட்டும்தான் போகணுங்கிற சூழ்நிலையை இப்போ உருவாக்கி வச்சுட்டாங்க. இப்போ சம்மன் அனுப்புகிற இதை வந்து ரைட்ஸை வந்து அவங்க வச்சிருக்காங்க. அந்த ரைட்ஸை வந்து எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது கூட சந்தேகமாக இருக்கு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய குற்றச்சாட்டாகவும் இருக்கு. மக்களுடைய கேள்வியும் அதுதான் இருக்கு. எப்போ சார் சம்மன் அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறோம். இதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம்? இவங்க வந்து சம்மன் அனுப்பலைன்னா, அதாவது 9ஆம் தேதி அனுப்ப வேண்டிய சம்மனை இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு தேதி 24 ஆயிடுச்சு, இன்னைக்கு வரைக்கும் அனுப்பலை அப்படின்னாக்கா எப்பதான் அனுப்புவாங்க அப்படிங்கிறதாவது சொல்லணும். அடுத்த வாய்தா கொடுத்து ஒரு டேட்டாவது ஃபிக்ஸ் பண்ணி சொல்லணும் இல்லையா? அந்த டேட்டு கூட ஃபிக்ஸ் பண்ணி சொல்லாம நாங்கள் சம்மன் அனுப்பும்போது வந்தா போதும் அப்படின்னு பொத்தாம் பொதுவாக சொல்றது வந்து எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறதும் தெரியல. அதுவும் இல்லாம அந்த டாக்குமெண்ட்ஸ், இந்த கால் ஹிஸ்டரி அப்படியெல்லாம் 2 வருஷத்துல இருக்கும், அதுக்கப்புறம் அழிஞ்சு போயிடும்னு BSNL ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை சொல்லியிருந்தாலும் அதுக்குள்ள நம்ம அந்த இதெல்லாம் ரெக்கவர் பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகமாக நிறையா பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க, கேட்டிருக்கீங்க, நீங்கள் கமெண்ட்லேயும் கேட்டிருக்கீங்க. இதையா சார் 5 மாதம் தான் இருக்குது, இன்னும் அதுக்குள்ளே நம்ம அதெல்லாம் ரெக்கவர் பண்ணணும் சார், இல்லைன்னா அழிஞ்சு போயிடும் சார், அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அதுக்கான முன்னேற்பாடுகள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இந்த வேலைகள்லாம் ஆமை வேகத்தில் தான் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறது, அதாவது நம்ம சைடில் இல்லை அவங்க சைடில் ஆமை வேகத்தில் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறது தான் நாங்கள் உங்களுக்கு சொல்லிக்க ஒரு பதிலாக இருக்கு. ஸோ இதை வந்து வேணும்னே டிலே பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஆமான்னு சொல்ல முடியல, இல்லைன்னு சொல்ல முடியல. ஏன்னா சில விஷயங்கள் வந்து இப்படி தான் செய்யணும், கவர்மெண்ட் வேலை இப்படி தான் ஸ்லோவாக தான் பண்ணுவாங்க அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் இது வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா கிட்டத்தட்ட நம்பர் போட்டு சம்மன் அனுப்புறதுக்கு ஒரு மாதம் எடுத்துக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்க வேண்டியிருக்கு. ஸோ இது வரைக்கும் கோர்ட்டில் இந்த மாதிரி கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் எந்த கேஸும் ட்ரையலோ இல்லை வழக்குக்கோ வந்து விசாரிக்க மாதிரியான விஷயங்கள் நடந்ததா அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ அந்த மாதிரி நடந்திருந்ததுனாக்கா அது நம்பர் போட்ட கேஸு என்ன கேஸு அப்படின்றது நம்ம போன வீடியோவில் கேட்டிருந்தோம். அது பற்றின தகவல் யாரும் எதுவும் சொல்லலை, அவங்களுக்கு தெரியல. ஸோ அந்த தெரிஞ்சால் சொல்லியிருப்பாங்க, தெரியலங்கிறது தான் உண்மை. ஸோ இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நம்ம சமுதாயம் சொசைட்டி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, யாருக்கோ நடக்குது நமக்கு நடக்கல அப்படின்னு, நமக்கு நடக்காத வரைக்கும் நம்ம வந்து சேஃபு அப்படின்னு யோசனை பண்ணுற மனநிலைக்கு ஆளாயிட்டாங்களோ அப்படின்றதான் பார்க்க முடியுது. டெல்லியில் விவசாயிகள் பேரணியில் கண்ணீர் புகை குண்டு, ரப்பர் குண்டுலாம் போட்டு குரல் வலையில் சுடப்பட்டு ஒரு இளைஞர் வந்து இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வந்து நிறையா சேனல்லேருந்து சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி சொல்லிய சேனல்கள் அந்த விவசாயிகள் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து தகவல் சொல்ற சேனல்கள் அனைத்தையும் முடக்கப்படுகின்றன. அவங்க போடுற வீடியோ அனைத்தும் டெலீட் செய்யப்படுகிறது. அவங்க மேல கைது நடவடிக்கை வரைக்கும் எடுப்போம் அப்படிங்கிற சொல்லி மிரட்டக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து மேல இருந்து சொல்றாங்க அப்படின்னா, மத்திய அரசு சொல்லுது அப்படின்னாக்கா இது எந்த அளவுக்கு கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது? ஒரு போராட்டம் பண்றாங்க, நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் பண்றாங்க, அவங்கள உள்ள விடாம அவங்க மேல கண்ணீர் புகை குண்டு வீசுறதும், தண்ணீரை பீச்சி அடிக்கிறதும், ரப்பர் குண்டுகளை யூஸ் பண்ணி ஷூட் பண்றதும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஏதோ சைனா கூட நடக்கிற சண்டை மாதிரி டெல்லி பார்டர்ல நடந்துட்டு இருக்கிறத பாக்குறோம் நம்ம. இது இன்னும் இந்தியா பாகிஸ்தானுக்கு நடக்கிற சண்டை மாதிரியா நடந்துட்டு இருக்கு. நம்ம ஊர் மக்களை நம்ம ஊருக்குள்ள இருக்கிற ஒரு இடத்துக்குள்ள நுழைய விடாம பண்றதுக்கு இவ்வளவு எதிர்ப்பு காட்டணுமா? ஒரு போர் அளவுக்கு பீரங்கிகளை கொண்டாந்து நிறுத்துற மாதிரி வஜ்ரா வண்டிகளை கொண்டாந்து நிறுத்தி வச்சா இவ்வளவு இது மும்முரத்தை காட்டணுமா அப்படின்னு கேள்வி கேட்க வேண்டிய சூழ்நிலையை ஆக்கி விட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி கேள்வி கேட்குற சேனலை பூரா முடக்குறாங்க. அந்த வீடியோ பதிவுகளை பூரா டெலீட் பண்ண சொல்லியிருக்காங்க யூடியூபுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வருது. இப்போ நம்ம சேனல் கூட இப்போ நான் பேசிட்டு இருக்கேன் இல்லையா, இது கூட ஒரு வகையில் விவசாயிகளுக்கு ஆதரவாக பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முடக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதை வந்து விவசாயிகள் போராட்டம், அதனால நம்மளோட போராட்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போக முடியாது. அதனால ஏன்னா விவசாயிகள் இருந்தால் மட்டும்தான் ஒரு நாட்டுக்கு முதுகெலும்பாக இருக்கக்கூடிய அந்த உணவு அப்படிங்கிற ஒரு விஷயத்த தரக்கூடிய விஷயம் அவங்க கையில் இருக்குது. அவங்க சேத்துல கால் வச்சாதான் நம்ம சோத்துல கை வைக்க முடியுங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு குறை இருந்துச்சுன்னா அது என்ன குறை அப்படின்னு கேட்டு நம்ம வந்து அது சம்பந்தமாக ஏதாவது பதிவு பண்ணணும் அட்லீஸ்ட் அப்படிங்கிறதுக்கு தான் நம்மளோட கருத்தாக இருக்குது. இப்போ அங்கே விட்டுருங்க, இங்கே நம்ம ஊரில் நடக்குது பாருங்க. இந்த மாற்றுத்திறனாளிகள் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு போராட்டம் பண்ணுறாங்க. அவங்க மேலே வந்து போலீஸ் வந்து வன்முறையை அவங்க மேலே கட்டவிழ்த்து விடப்பட்டு அவங்க வந்து குண்டு கட்டாக தூக்கப்படுறாங்க, தாக்கப்படுறாங்க, வாயெல்லாம் அமுக்கி இது பண்ணி ரொம்ப கொடூரமான முறையில் கையாளுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. அவங்க என்ன கேட்குறாங்க அங்கே மாற்றுத்திறனாளிங்கன்னா 9 அம்ச கோரிக்கைகள் நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு. அது வந்து புதுசாக எதுவும் கேட்கல, இது கொடுங்க அது கொடுங்கன்னு ஏற்கனவே சட்டத்தில் இருக்கு, அதை அமல்படுத்துங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க அவங்க. ஸோ அமுல்படுத்தப்படாத சட்டத்தை வந்து அமுல்படுத்துங்கன்னு கேட்கறதுக்கே ஒரு போராட்டம் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறது தான் இன்றைய கண்ணோட்டத்தில் போகிறோம். இவ்வளவுக்கும் அந்த மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்ற அந்த இலாக்காவை வந்து முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் வந்து கையில் வச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் நமக்கு கொஞ்சம் வருத்தப்பட வேண்டிய விஷயம். அவருடைய கவனத்துக்கு இந்த வீடியோ போகுதுன்னாக்கா, அவங்களுக்கு இந்த கவனத்துக்கு இந்த விஷயத்தை கொண்டு போகணும்னா தயவு செய்து அவங்க கோரிக்கையை கருணை உள்ளத்தோட பரிசீலனை பண்ணி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அந்த நடவடிக்கை எடுக்க அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுகோளா மக்கள் சார்பாகவும் மாற்றுத்திறனாளிகள் போராடும் மாற்றுத்திறனாளிகள் சார்பாகவும் வேண்டுகோளா உங்களுக்கு வைக்கிறோம். அதை கொஞ்சம் கருணையோட சேர்த்து மற்றவங்களோட இது மாதிரி கன்சிடர் பண்ணாமல் இவங்க மாற்றுத்திறனாளிகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கருத்தில் கொண்டு இவங்க மேலே கருணை பார்வை கொண்டு இவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுங்க, நிறைவேற்ற முயற்சி செய்யுங்க அப்படிங்கிறது தான் அவங்க சார்பாக நம்ம வேண்டுகோளாக உங்களுக்கு வைக்கிறோம். ஸோ அவங்க மேலே வன்முறையை காட்டாதீங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்க மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிறாங்க. அவங்க மேலே வன்முறையை காட்டுறதால எந்த விதமான பயனும் இல்லை. அவங்க வந்து கண்ணில்லாத குருடர்களாக இருக்கிறாங்க, பார்வையற்றவர்களாக இருக்கிறாங்க, அவங்களால பார்க்க முடியாது. அப்படின்போது நாம் அவங்க மேலே இந்த மாதிரி கட்டவிழ்த்துடக்கூடிய வன்முறைகள் வந்து நம்ம தான் குருடர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உண்டாக்கிறோம். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒன்று உங்கள் கண்ணு முன்னாடி நடக்கக்கூடிய அநீதியை தட்டி கேட்கணும். அப்படி இல்லையா தட்டி கேட்குற ஆளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். இதுதான் பேசிக்காக உள்ளது. யார் தட்டி கேட்குறாங்களோ அவங்களுக்கும் உங்கள் ஆதரவை தெரிவிக்கணும்.
ஒன்று நீங்களே தட்டி கேட்கணும். அப்படி தட்டி கேட்கறதுக்கு பயமாக இருந்தால், தட்டி கேட்கறதுக்கு யாராவது ஒருத்தர் தட்டி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவை, உங்க ஆதரவை, தார்மீக ஆதரவை தெரிவிக்கணும் அப்படிங்கிறது தான். சமீபத்தில் நான் ஒரு ஷார்ட் ஃபில்ம் ஒன்று பார்த்தேன். அந்த ஷார்ட் ஃபில்ம் வந்து இந்த விஷயத்தை வந்து எவ்வளோ ஆணித்தரமாக இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொஃபஸர் வந்து ஒரு கிளாஸ் எடுக்கிறாரு. லா காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு நினைக்கிறேன், அவங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறாரு. அந்த கிளாஸ் எடுக்கும்போது இந்த விஷயத்தை எவ்வளவு ஆணித்தரமாக அவர் எடுத்து வைக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அது அந்த காணொலியை உங்களுக்கு இந்த வீடியோவோட கடைசியில் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்களும் பாருங்க. அதோட சாராம்சம் இதுதான். கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணை பார்த்து, இந்த ப்ளூ சட்டை போட்டிருக்க அந்த பெண்ணு உங்க பேர் என்னன்னு கேட்குறாரு. அலெக்சிஸ்ன்னு சொல்றாங்க. அலெக்சிஸ், இனி இந்த நிமிஷத்துல இருந்து நீ என்னோட லெக்சரை கேட்கக்கூடாது, இந்த கிளாஸ் ரூம்ல உனக்கு இடம் இல்லை, நீங்க வெளியே போ, கெட் அவுட் அப்படின்னு சொல்லி அவரை வெளியே அனுப்புறாங்க. எந்த காரணமும் சொல்லாம. நீங்க லெக்சரை கேட்க வேண்டியதில்லை, இதுதான் நீங்க இந்த கிளாஸ்ல கடைசி நாள், வெளியே போங்கன்னு விரட்டி விட்டுறாரு. ஸோ அந்த பொண்ணு ஏதோ கேள்வி கேட்க வரும்போது, நோ, நான் எதுவும் பதில் சொல்ல விரும்பல, கிளம்பு அப்படின்னு சொன்னோன்னே அவன் ஒன்றும் பேசாமல் இருந்தா ஸ்டூடெண்ட்ஸ் அவ்வளோ பேரும் அப்படியே ஸ்டன்னாகி உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வெளியே போனதுக்கப்புறம் இந்த ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து கேட்குறாங்க, இப்போ நான் செஞ்சது வந்து அந்த பெண்ணுக்கு செஞ்சது வந்து அநீதி அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, நான் தவறு செஞ்சிட்டேன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் அப்படின்னு மண்டையை லேசாக ஆட்டுறாங்க. அதாவது அரை மனசாக போகும்போது செய்வாங்க இல்லையா, அந்த ஆக்ட் வந்து செய்கிறாங்க. ஏன் தட்டி கேட்கல நீங்கள் யாரும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இதுதான் ப்ரொஃபஸர் சொல்கிறாரு, இதுதான் பேசிக்கான பாயிண்ட்டு. ஃபஸ்ட்டு நான் அந்த பெண்ணை வெளியே அனுப்புனது அநீதி. அந்த அநீதியான செயலை அந்த பெண்ணை எதிர்த்து கேட்கும்போது நான் அதை ஆஃப் பண்ணிட்டேன், நீங்களும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்க, இது அநீதின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ஆனாலும் நீங்கள் வாயை மூடிட்டு மௌனமாக இருக்கிறீங்க. இதுதான் இந்த நாட்டில் இப்போ நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம். நீங்கள் என்ன செய்யணுங்கிறத அதுக்கப்புறம் தொடர்ந்து அவர் அந்த வீடியோவில் சொல்லிகிட்டே போறாரு. நீங்கள் அந்த வீடியோ நேராக பாருங்க, ஆங்கிலத்தில் இருக்கும், அது கீழே சப்டைட்டில் போட்டிருப்பாங்க. ஒரு நிமிஷமோ 2 நிமிஷமோ ஓடக்கூடிய ஒரு வீடியோ. அந்த வீடியோவை பாருங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. இந்த மாதிரி யார் தட்டி கேட்குறாங்களோ அவங்களுக்கு அட்லீஸ்ட் தார்மீக ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
You there, second desk, blue jacket. What is your name?
My name is Alexis.
Alexis. Please leave my lecture room. I don't want to see you at one of my lectures ever again.
I don't understand.
I am not going to ask a second time. Thank you.
Why are there laws? What are laws for? Anyone?
Social order.
To protect a person's personal rights.
So that you can rely on the government.
Justice? Thank you. Tell me, was I unfair to your classmate just now? Indeed I was. So, why didn't any of you protest? Why didn't any of you try and stop me? Why didn't you want to prevent this injustice? You see, what you have just learnt, you wouldn't have understood in 1,000 hours of lectures unless you lived it. You didn't say anything because you weren't affected yourself. And this attitude speaks against you and against life. <laughs> You think it doesn't concern you, so it's none of your business. Well, I'm here to say, if you don't help bring about justice, then one day you too may experience injustice, and there will be nobody there to stand before you. Truth and justice lives through us all, and we must fight for it. Because in life and work, I mean, we often live next to each other, but not with each other. We console ourselves that the problems of others are nothing to do with us, none of our business. And we go home glad at night that we're spared, but it's about standing up for each other. Every day an injustice happens in business, sport, or on the tram. Relying on someone else to take care of it is not good enough. It is our duty to be there for others, to speak up for others when they cannot. I am here to teach you the power of your voice. I want you to learn critical thinking to empower you to stand up for what is right, even if it means going against what everyone else is doing. Let's begin.
நம்ம இந்த மாதிரியான ஆதரவை கொடுத்தா மட்டும்தான் இந்த கேஸில் நம்ம வெற்றி பெற முடியும். கள்ளக்குறிச்சி கேஸில் இந்த கேஸை ட்ரையலுக்கே கொண்டு வராமல் அமுக்கிறதுக்கான முயற்சிகள்லாம் நடக்குதோ அப்படிங்கிற சந்தேகத்தை ஏற்படுத்துது இவங்களோட செயல்கள். அதெல்லாம் தகர்க்கணும்னா என்ன செய்யணுன்றது எனக்கு தெரியலை. நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.